ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினோராம் வசனம், பத்தாவது வசனம் பதினொன்னையும் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. என்னாலே உங்கள் நாட்கள் பெருகும், உன் ஆயுசு வருஷங்கள் விருத்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று தொடர்ந்து என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லணும். அதே பத்தாம் அதிகாரம் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்குடைய வருஷங்களோ குறுகி போகும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நாம் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் உண்டாயிருக்கும் போது இந்த ரெண்டு வசனத்தில் வாசிக்கிறோம், ஆயுசு நாட்களை ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? பெருக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அங்கே நம்முடைய வருஷங்கள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். பெருக பண்ணுவார், ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவார். இங்கே சொல்லும்போது ஆயுசு நாட்கள் என்னாலே உன் நாட்கள் என்ன பண்ணும்? ஆயுசின் வருஷங்களை வர்த்திக்க பண்ணுவேன். இங்க நாட்கள் பெருகும், இங்க சொல்றாரு வருஷங்கள் விருத்தியாகும். அல்லேலூயா. நாட்கள் பெருகுனாதான் வருஷங்கள் அதிகமாகும். அப்ப நாட்களையும் ஆண்டவர் நமக்கு அதிகமாக கூட்டி தருகிறாராம், வருஷங்களையும் கூட்டி தருகிற தேவனா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அதற்கு வேதம் சொல்லுகிற ஒரு காரியம் ஆண்டவருக்கு பயப்படுதல். யார் தேவனுக்கு பயப்படுகிறார்களோ அவருடைய நாட்களும் பெருகுமா, வருஷங்களும் பெருகும் என்று சொல்லப்படும். அதனால நம்முடைய நாட்களும் வருஷங்களும் நம்முடைய வாழ்க்கையில விருத்தியாக பெருகுவதற்கு தேவன் ஆண்டவருக்கு நாம் பயப்பட ஆரம்பிக்கும் போது அந்த ஞானத்தை ஆண்டவர் தந்து எப்படி ஞானமாய் வாழணும், எப்படி இந்த மரண காரியங்களுக்கு தப்புவிக்கப்படணும் அப்படின்ற அந்த ஞானம் நம்ம வாழ்க்கையில உண்டாயிருக்கும் போது, அந்த ஞானம் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது அது நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறது. இதே பயப்படுதல், கர்த்தருக்கு பயப்படுதலும் மனுஷனுக்கு பயப்படுதலும் இருக்கு. மனுஷனுக்கு பயப்படுதல் என்னத்தை உண்டாக்கும்னா, பைபிள் சொல்லுது கண்ணியை வருவிக்கும். கண்ணின்னு சொன்னா நமக்கு தெரியும், அது எப்போ வேணாலும் எங்க வேணாலும் வெடிக்கும். அதை கால் மேலே வச்சுட்டா போதும், மாட்டிக்கிட்டா அவ்வளோதான். அது மாதிரி ஆண்டவருக்கு இன்னைக்கு மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் தேவனுக்கு பயப்படுகிற பயத்துக்கும் முன்னால பார்க்கும்போது ஆண்டவருக்கு பயப்படுதல் குறைவாகவும் மனுஷனுக்கு பயப்படுதல் அதிகமாகவும் இருக்கு. நம்ம அதிகாரிகளுக்கும் அதிகாரங்களுக்கும் ஆளுகிறவர்களுக்கும் நான் அவர்கள் சொல்லுகிற காரியங்கள் கர்த்தருக்குரிய காரியங்கள் அல்லாதபடி மற்ற காரியங்கள் பயந்து நடக்க வேண்டியது இருக்கு. ஆனா அதை காட்டிலும் அதிகமாய் நாம் ஆண்டவருக்கு பயப்படுகிற தேவ வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கும்போது பைபிள் சொல்லுது, நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் வருஷங்களையும் நாட்களையும் அதிகமாக்கி தருவேன் என்று சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க. இப்ப அந்த நாம் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த பூரண ஆயுசு வரையிலும், ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற எத்தனை நாட்கள் இந்த உலகத்தில் இருக்கணுமோ அத்தனை நாட்கள் வரையிலும், ஆண்டவர் இதயத்தில் இருக்கிற அத்தனை வருஷங்கள் வரையிலும் நாம் சுகத்தோடு பலத்தோடு ஆண்டவருக்காக வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தரணும்னா நாம் செய்ய வேண்டியது தேவனுக்கு கர்த்தருக்கு பயப்படுதல். ஆமென். இப்ப கரங்களை உயர்த்தி இந்த கால வேளையில ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம். ரெண்டாம் சங்கீதத்துல சங்கீதக்காரர் தாவீது சொல்லும் போது சொல்றாரு, பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தரை சேவிங்கள். இப்ப ஆண்டவர் ஆராதிக்கும் போதே ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும் நாம் ஆண்டவரை சேவிக்கத்தக்கதாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு உண்டாயிருக்கும் போது, இன்னும் கூட சங்கீத புத்தகம் முப்பத்தி நாலாம் சங்கீதத்துல இன்னும் நிறைய காரியங்கள் கர்த்தருக்கு பயப்படுவதனால் ஏற்படக்கூடிய ஆசீர்வாதங்களை குறித்து தாவீது கூட நிறைய சொல்றாரு. அதுல ஒரு ரெண்டு வசனங்களை மாத்திரம் வாசிச்சு நாம் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். பத்தம் ப பதினோராவது வசனத்தை வாசிக்கும் போது, பதினோராவது வசனம் ஏழாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி நாலாம் சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதத்துல நாலாவது வசனத்திலும் சரி, ஏழாவது வசனத்திலும் சரி, பதினோராவது வசனத்திலும் நீங்க வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க. ஆ, கர்த்தரை தேடினேன், செவி கொடுத்தார், எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். பதினோராம் வசனம். ஆ ஆ போதிப்பேன். ஏழாம் வசனம்.
அவர்களை விடுவிக்கிறார். இப்ப நம்ம பயத்தை நீக்குகிறார். உலகத்துக்குரிய பயங்களை நீக்கி அவருக்கு பயப்படுகிற சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கவும், தொடர்ந்து அவருக்கு பயப்படுகிற பயத்தை நாம் போதிக்கப்படும் போது தாவீதை போல, பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், போதிப்பேன். நாம் அதை போதனையை கேட்டு கற்றுக்கொண்டு கர்த்தருக்கு நாம் பயப்படும் போது நம்முடைய ஆயுசு நாட்களை வருஷங்களை பெருக பண்ண வல்லவராக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட நீங்களும் கூட கேட்பீங்களா? எனக்கு போதி ஆண்டவரே, நான் அதை கற்றுக்கொண்டு உமக்கு பயப்படுகிற பயம் எனக்கு உண்டாயிருக்க கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே மல்கியால கேட்கிறார், நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? நான் பிதாவானால் எனக்கு பயப்படும், எனக்கு கொடுக்கிற கனம் எங்கே? அப்படி சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கறது பார்க்கிறோம். நாம் அவருக்கு பயப்படவும் அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் கொடுக்க நாம் கடமையுள்ளவர்களாய் இருக்கிறோம்.